நம் எல்லார் மேலும் ஆசாரியத்துவம் உண்டு. அழைப்பு வித்தியாசம், நாம் செய்கிற ஊழியங்கள்ல வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லார் மேலும் கர்த்தர் ஆசாரிய உத்தரவாதத்தை வைத்திருக்கிறார். ஏதோ சபைக்கு வந்தேன், ஏதோ கர்த்தரை ஆராதித்தேன், வசனத்தெல்லாம் வாசிச்சேன், அப்படியே போயிடுறேன் என்பதல்ல. என் மேல இருக்கிற ஆசாரியத்துவத்தில் நான் உண்மையா இருக்கிறேனா? ராஜாக்கள் நானே, ஆசாரியர் நானே. இப்ப எனக்குள்ள ஒரு ஆசாரித்துவத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாரே, அந்த ஆசாரியத்துவத்தை உண்மையா இருக்கிறேனா? நான் கர்த்தர் சமூகத்தில் உண்மையான ஆசாரியனா நிற்கிறேனா? என் ஆசாரி ஊழியத்தை நிறைவேற்றுகிறேனா? கொஞ்சம் நம்ம நிதானித்து ஆசாரி ஊழியம்னா என்ன, என் மேல வச்சிருக்கிற ஆசாரித்துவம் என்ன, நான் எப்படிப்பட்ட ஆசாரி ஊழியங்களை செய்யணும் என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து நான் அந்த ஆசாரி ஊழியத்தை செய்கிறேனா நிதானித்து நம்மை சரிப்படுத்திக் கொள்ளப் போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆரோன் வம்சம் தான் ஆசாரியர்கள். அந்த ஆசாரியத்துவத்துல உண்மையா இல்லை அப்படின்னா கர்த்தர் சொல்றார் பாருங்க, ஓசியாவின் புத்தகம் நான்கு அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
ம்
நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன்.
ம்
நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
நல்லா கவனிங்க. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் என் ஆசாரியன் இராதபடிக்கு உன்னை, நீ என் வேதத்தை மறந்தாய், நான் பிள்ளைகளை. பழைய ஏற்பாட்டிலே ஆசாரியர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய ஆசாரி ஊழியத்தை அசட்டை பண்ணி தங்கள் மேல இருக்கிற ஆசாரியத்துவத்தை எண்ணாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்தப்ப கர்த்தர் சொன்ன, நான் உன்னை வெறுத்துருவேன் அப்படின்றாரு. ஜனங்கள் வழி தவறி போகும் பொழுது எப்படி நான் அவர்கள் வழிகளுக்குரிய பலனை கொடுப்பேனோ அதே போல ஒரு ஆசாரியன் தன் ஆசாரியத்துவத்தை எண்ணாமல் அசட்டை பண்ணி மனம் போன போக்கில் வாழ்ந்தால் அவன் கிரியைக்கான பலனை நான் அவனுக்கு என்ன செய்வேன், தருவேன். பழைய ஏற்பாட்டு ஆசாரிய ஊழியங்கிறது ஆரோன் வம்சத்தில் பிறக்கிற எல்லாரும் ஆசாரியர்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு ஆசாரித்துவம் என்பது குற்றமில்லாத வெளியேறப்பட்ட ரத்தமாகிய இயேசுவின் ரத்தத்தால் கிடைக்கப்பட்ட பாக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. பிறப்பினால் வருகிற ஆசாரிய ஊழியத்தையே ஒருவன் உண்மையில்லாம செய்வானேயானால் அவனுக்கு தண்டனை கிடைக்குமானால், இயேசுவின் விலையேறப்பட்ட ரத்தத்தினால் கிடைக்கப்பட்ட இந்த ஆசாரியத்துவத்துல நாம் உண்மையால் உண்மை இல்லாதிருந்தால் நமக்கு வரும் பலன் என்ன? கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. பழைய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டுல பிறப்பின் அடிப்படையில் வருகிற அந்த ஆசாரியத்துவத்து உண்மை இல்லாதவர்களுக்கே தண்டனை அதிகம் என்றால், இயேசுவின் ரத்தத்தினால கிடைக்கப்படும் இந்த ஆசாரித்துவத்தை குறித்து நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் நிதானித்து ஆசாரித்துவம்னா என்ன, என் மேல இருக்கிற ஆசாரி ஊழியம் எப்படிப்பட்டது என்பதை நிதானிக்க வேண்டும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. முதல்ல ஆசாரியன் ஜனங்களுக்காக கர்த்தரிடத்துல போய் நிற்பதற்கு முன்பு அவன் யாருக்காக பலியிடணுமா? யாருக்காக பலியிடணும்? தன்னுடைய பாவங்களுக்காக அவன் பலியிடணும். அப்ப ஆசாரியத்துவத்தின் முதல் பகுதி என்னன்னா, நமக்காக நாம் செய்யும் ஆசாரிய ஊழியம். அல்லேலூயா. நமக்காக நாம் செய்யும் இந்த ஆசாரிய ஊழியத்துல பழைய ஏற்பாட்டில் பலி செலுத்தி ஜனங்கள் பாவம் செய்யும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, பிரமாணத்தினுடைய பலி மிருகத்தை ஆலயத்துக்கு கொண்டு வருவார்கள். அங்க ஆசாரியர் இடத்துல வந்து சொல்லுவாங்க, நான் நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், அப்ப நான் இப்போ நான் மனம் திரும்பி வந்திருக்கிறேன், என் பாவம் மன்னிக்கப்பட இந்த பலி செலுத்தணும். அப்ப ஆசாரியர் என்ன பண்ணுவான்னா, அவன் கொண்டு வந்தது ஆட்டுக்கடாவோ அல்ல இளங்காளையோ எதுவோ அந்த மிருகத்தின் தலை மீது அவன் கையை வைத்து பாவத்தை அறிக்கை பண்ணுவான். அறிக்கை பண்ண உடனே அந்த பாவம் மிருகத்தின் மேல் சுமத்தப்படுது. இந்த ஆசாரி என்ன பண்ணுவான்னா, அதை உள்ள கொண்டு போய் அதன் தலையை வெட்டி அதன் ரத்தத்தை பாத்திரத்தில் பிடித்து அந்த ரத்தத்தை என்ன செய்வானா, பலிபீடத்திட்ட அவன் தெளிப்பான். தெளித்துட்டு நேரம் ரத்தத்தை கொண்டு போய் மகா பரிசு ஸ்தலத்துக்கு முன்பு இருக்கிற திரைக்கு முன்னதாக அந்த ரத்தத்தை கர்த்தர் சமூகத்தில் தெளிப்பான். ஏன் தெளிக்கிறான்? ஆண்டவரே, அந்த மனிதன் பாவம் செய்தது உண்மை, பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற பிரமாணம் உண்மை. ஆனால் அந்த பாவத்துக்காக ஒரு பலி செலுத்தப்பட்டிருப்பதினால் இந்த பலியை நீர் ஏற்றுக்கொண்டு இந்த மனிதனுடைய பாவத்தை நீர் எப்படியாகிலும் மன்னித்திடும் என்று சொல்லி ஜனத்திற்காக தேவ சமூகத்தில் பரிந்து பேசுகிற அந்த காரியத்தை தான் அந்த ஆசாரியன் செய்கிறான். ஆக பழைய ஏற்பாட்டில் பலி கொண்டு வரும் இந்த ஆசாரியன் பலி செலுத்துவான். அப்படி ஜனங்களுக்காக பலி செலுத்தி ஜனங்கள் சுத்திகரிக்கப்பட தேவனிடத்தில் பரிந்து பேசுவதற்கு முன்னாடி இந்த ஆசாரியன் தனக்காக ஒரு பலி செலுத்தணும். தன் பாவம் மன்னிக்கப்படும்படி பலி செலுத்தணும். ஜனங்களுக்கு பரிசுத்தம் மாத்திரம் முக்கியம் இல்லை, ஜனங்களுக்கு மாத்திரம் முக்கியம் இல்லை, இவனுக்கு முக்கியம். முதல்ல நீங்க லேவியராகமம் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அது முழுக்க முழுக்க பலிகளை குறித்த பிரமாணம் அடங்கிய புத்தகம். அதுல இந்த பிரமாணத்தை கொடுக்கிறார் பாருங்க, வாசிங்க. லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டை வாசிங்க.
மோசே ஆரோனை நோக்கி,
மோசே ஆரோனை நோக்கி,
நீ பலிபீடத்தண்டையில் சேர்ந்து
நீ பலிபீட தண்டையிலே சேர்ந்து
கர்த்தர் கட்டளையிட்டபடியே
கர்த்தர் கட்டளையிட்டபடியே, நல்லா கவனிங்க, உன் பாவ நிவாரண பலி.
உன் பாவ நிவாரண பலியையும்
யார்கிட்ட மோசே சொல்றாரு? ஆரோன் சொல்றாரு. உன் பாவ நிவாரண பலியையும்
உன் சர்வாங்க தகன பலியையும் செலுத்தி உனக்காகவும் ஜனங்களுக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்து ஜனங்களுடைய பலியையும் செலுத்தி அவர்களுக்காகவும் பாவ நிவிர்த்தி செய் என்றான்.
ம் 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 அப்பொழுது ஆரோன் சேர்ந்து
அப்பொழுது ஆரோன் பலிபீடத் தண்டையிலே சேர்ந்து தன் பாவ நிவாரண பலியாகிய கன்றுக்குட்டியை
தன் பாவ நிவாரண பலியாகிய கன்றுக்குட்டியை கொன்றான்.
கொன்றான்.
போதும். முதல்ல ஆரோன் வம்சம் ஆசாரியர் தங்களுக்கு ஒரு பாவ நிவாரணம் உண்டாகும்படி தங்கள் பாவம் மன்னிக்கப்பட தங்களுக்கு முதல் ஆசாரி ஊழியம் பண்ணணும். அப்ப ஆசாரியத்துவம் என்று சொன்னால் அந்த ஆசாரியர்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டியது அவசியம். ஒரு ஆசாரியன் என்று சொன்னால் அவன் அலங்காரமே பரிசுத்தம். நீங்கள் நானும் ஆசாரியர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய அலங்காரம் பரிசுத்தம். இந்த ஆசாரியனை பார்த்தீங்கன்னா அவனுடைய ட்ரெஸ் கோடு வந்து கர்த்தர் மகிமையாக கொடுத்திருப்பார். இந்த ஆசாரியன் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிலாம் கொடுத்திருப்பார். இப்படிதான் பலி செலுத்தணும் என்கிற முறையெல்லாம் கர்த்தர் கொடுத்தார். அதன்படிதான் செய்கிறார்கள். இது எல்லாவற்றுக்கும் மேல அந்த ஆசாரியன் பரிசுத்தம் உள்ளவனா இருக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக ஆசாரியர்கள் என்று சொன்னால், ராஜரீக ஆசாரியர்கள் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் முதல்ல நமக்கு ஒரு அலங்காரம் இருக்கணும். அது பரிசுத்தம் என்கிற அலங்காரம். அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் ஆசாரியன் தன்னை சுத்திகரிப்பதற்கு பலி செலுத்தினான். இன்னைக்கு நாம் பலி செலுத்துகிறது இல்லை. சர்ச்சுக்கு வரும்போது யாராவது ஆட்டுக்குட்டி கண்ணுக்குட்டியோட வந்தோமா? பைபிளே தூக்கிட்டு வர மாட்டேங்கிறோம். இல்லை, பைபிள் இல்லாமையே சபைக்கு வந்துட்டு போயிடுறோம். அப்புறம் எங்க ஆட்டுக்குட்டி கண்ணுக்குட்டி? நம்ம யாரும் பலி மிருகத்தை என்ன செய்யறதில்ல, கொண்டு வர்றதில்லை. ஏன் பலி மிருகத்தை கொண்டு வர்றதில்லை? ஆசாரியன் பலி செலுத்தணுமே, நம்ம ஏன் பலி செலுத்துறதில்லை? நம்ம எங்க பலி செலுத்துறது இல்லை? நமக்கா இயேசு என்னானார்? இயேசு எத்தனை தரம் பலியிடப்பட்டாராம்? ஒரே தரம். பழைய ஏற்பாட்டிலே இந்த ஆசாரியர்கள் ஒவ்வொரு முறையும் தங்களுக்காய் பலி செலுத்தணும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள. ஆனா புதிய ஏற்பாட்டிலே இயேசு நமக்காய் ஒரே தரம் பலியிடப்பட்டதினால் நாம் பலியின் மூலமாக பலி செலுத்தி நாம் என்னாகிறது? பரிசுத்தமாகிறது இல்லை. இயேசு நமக்காய் ஒரே ரத்தம் சிந்தினதினால் அந்த ரத்தத்தினால் நாம் அனுதினமும் கழுவப்பட்டு நம்மை சுத்திகரிக்கிற ஆசாரி ஊழியத்தை நாம் தினந்தோறும் செய்ய வேண்டும். அல்லேலூயா.